நீ நடிக்கலாம் வேண்டாம் பா, ஆனால் இதை மட்டும் செஞ்சிரு. பிரபுவிடம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆசையாக கேட்ட ஒரே ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நடிகர் திலகம் சிவாஜியின் இளைய மகனான பிரபு பெங்களூரில் பிரபலமான பிசாப் காட்டன் பாய்ஸ் பள்ளியிலே பயின்றிருக்கிறார். சினிமா வாசனையே வேண்டாம் என்று நினைத்ததாலே அவரை தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாவுக்கு கொண்டு சென்று பள்ளியில் சேர்த்திருக்கிறார் சிவாஜி கணேசன். படித்து முடித்ததும் சென்னை திரும்பிய பிரபு சித்தப்பா வி சி சண்முகத்தோடு இணைந்து சிவாஜி புரொடக்ஷன் நிறுவனத்தில் தயாரிப்பு வேலைகளை பார்த்து கொண்டிருந்திருக்கிறார். சினிமா தயாரிப்பு நுணுக்கங்களையும் அண்ணன் மகன் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வி சி சண்முகம் நினைத்து அவருக்கு கற்றுக் கொடுக்க தொடங்கியிருக்கிறார். ஆரம்பத்தில் நடிகர்களுக்கு சேர் சேர்களை எடுத்து போடுவது தொடங்கி கேமரா வேலை, எடிட்டிங், கதை விவாதம் என பல்வேறு விஷயங்களையும் பிரபு ஆர்வமாக கற்றுக்கொண்டாராம். அந்த நேரத்தில் படத்தில் நடிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு இருந்ததில்லை. குறிப்பாக சிவாஜியின் இருநூறாவது படமான திரிசூலம் படத்தில் தயாரிப்பு நிர்வாகியாக பிரபு பல்வேறு பணிகளை செய்திருக்கிறார். அந்த சமயத்தில் தான் சங்கிலி படத்தில் நடிக்கும் வாய்ப்பு எதிர்பாராமல் பிரபுவுக்கு கிடைத்திருக்கிறது. தொடக்கத்தில் பிரபு நடிப்பதில் சிவாஜி கணேசனுக்கு விருப்பம் இல்லையாம். ஆனால் சங்கிலி ரிலீஸ் சமயத்தில் பிரபு ஒரே நேரத்தில் ஆறு படங்களில் நடிக்கும் அளவுக்கு பிஸியான ஒரு நடிகராக மாறி போயிருந்திருக்கிறார். அதுவும் கங்கை அமரனின் கோழி கூவுது படம் அவரை வெற்றிகரமான ஒரு ஹீரோவாக்கியது அப்படின்னே கூட சொல்ல. சிவாஜி கணேசன் தனது எண்ணத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறார். தனது மகன் பிரபு ஒலிம்பிக்ஸ் விளையாடி இந்தியாவுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்கிற கனவு நடிகர் சிவாஜிக்கு இருந்திருக்கிறது. ஆனால் அவர் நடிகராகி தமிழ் சினிமாவில் நடிக்க தொடங்கிவிட்டார். உடல் எடை சற்று அதிகமாக இருந்ததாலும் பிரபு கல்லூரி காலத்தில் அத்லெட்டிக்ஸ் சாம்பியனாக விளங்கியவர். மேலும் அவர் கிரிக்கெட், ஹாக்கி, கால்பந்து போட்டிகளில் நிறைய கோப்பைகளும் வென்றிருக்கிறார். அதன் காரணமாக சிவாஜி கணேசன் தனது மகன் ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்ல வேண்டும், இந்தியாவிற்கு அந்த பதக்கத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என ஆசைப்பட்டிருக்கிறார். இருந்த போதிலுமே அவரது ஆசை என்பது நிறைவேறாமல் போன ஒரு ஆசையாகத்தான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிருங்க.